ஆண்கள் ஏன் கட்டாயம் அரைஞாண் கயிறு கட்ட வேண்டும் என தெரியுமா? அரைஞாண் கயிறு என்றாலே இன்று பலரது முகம் சுளித்துக் கொள்ளும். மேலும் யாராவது அரைஞாண் கயிறு கட்டியிருந்தால் நீ என்ன கிராமத்தானா என்று சற்று ஏளனமாகவும் கேட்கும் பேரும் இருக்கிறார்கள். ஆனால் அரைஞாண் கயிறு என்பது வெறும் சம்பிரதாய வழக்கம் அல்ல. இதன் பின்னணியில் மருத்துவமும் இருக்கிறது என்பது பலரும் அறியாத ஒன்று. இது மட்டுமா, பெண்கள் கொலுசு அணிவது, திருமணத்திற்கு பிறகு மெட்டி அணிவது போன்றவற்றிலும் கூட மருத்துவ நன்மைகள் அடங்கியிருக்கின்றன. ஏனெனில் இது பெண்களின் கர்ப்பப்பை வலுவை அதிகரிக்கிறது. இது போலதான் ஆண்கள் அரைஞாண் கயிறு கட்டுவதும் இதன் பின்னணியில் ஆண்களுக்கு உண்டாகும் ஆரோக்கிய நன்மை குறித்து இனி காணலாம். ஆண்கள் அரைஞாண் கயிறு கட்டுவது என்பது ஒரு மருத்துவ முறையாகும். இது இன்றைய தலைமுறையில் பலரும் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இயல்பாகவே பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக குடல் இறக்க நோய் ஏற்படும். பெண்களோடு ஒப்பிடுகையில் ஆண்களுக்கு 90% குடல் இறக்க நோய் அதிகமாக ஏற்படுகிறது. இதனை தடுக்கவே ஆண்கள் அரைஞாண் கயிறு கட்ட வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டது. உடல் எடை அதிகரிப்பதால் உண்டாகும் அதிகபட்ச தீமையாக உண்டாவது குடல் இறக்க நோய் என கூறப்படுகிறது. ஆங்கிலத்தில் இதை ஹெரனியா என கூறுகிறார்கள். இது ஏற்படாமல் தடுக்கதான் அரைஞாண் கயிறு கட்டும் பழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆரம்ப காலத்தில் அரைஞாண் கயிறு என்பது கருப்பு கயிறில்தான் கட்டப்பட்டு வந்தது. பிறகு பகட்டு மற்றும் வசதியின் காரணத்தினால் வெள்ளி, தங்கங்கள் என கட்டத் துவங்கினர். சிறையில் பாதுகாப்பு கருதி கைதிகளின் அரைஞாண் கயிறு நீக்கி விடுகிறார்கள் மற்றும் மனிதர்கள் இறந்த பிறகு சடங்கின் போது அரைஞாண் கயிறு நீக்கப்படுகிறது. அரைஞாண் கயிறு பெயர் விளக்கம். ஞான் என்றால் தொங்குதல் என்று பொருள். அரை என்பதற்கு இடுப்பு, அரை உடல் என்ற பொருளும் இருக்கிறது. இதனால்தான் அரைஞாண் கயிறு என்ற பெயர் இதற்கு பொருள் வந்துள்ளது. மகாபாரதத்தில் திருதராஷ்டிரன் பிறவியிலேயே கண் பார்வை இல்லாமல் போனதால் காந்தாரியும் தனது கண்களை கட்டிக்கொண்டு வாழ்ந்தார். பதிபக்தியின் காரணமாக பல சக்திகள் கொண்டிருந்தார் காந்தாரி. குருஷேத்திர போரில் துரியோதனன் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக காந்தாரி தன் பார்வை சக்தியால் அவனது பலத்தை அதிகரிக்க ஆடையின்றி வருமாறு கூறினார். துரியோதனன் செல்லும் வழியில் கிருஷ்ணன் இடை புகுந்து அம்மாவாக இருப்பினும் ஒரு ஆண்மகன் இப்படி முழு நிர்வாணமாக செல்வதா என கூறி இடுப்பில் ஒரு கயிற்றை கட்டி அனுப்பினார். காந்தாரி தன் பார்வையை துரியோதனன் தலையிலிருந்து கீழாக இறங்கி வர இடையில் அரைஞான் கயிறால் தடைப்பட்டது. இதுவே குருஷேத்திர போரில் துரியோதனனை பீமன் கதாயுதத்தால் தலை, மார்பு ஏனைய உறுப்புகளில் தாக்கியும் வீழ்த்த முயலாமலும் கிருஷ்ணனின் சமிக்கையால் பீமனால் துரியோதனன் தொடை பிளந்து கொல்லப்பட்டான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.